ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சற்றும் எதிர்பாராத ஒரு மேரேஜ் ட்ராக், யாருன்னே தெரியல, யாருக்கு மேரேஜ்னே தெரியல. பட் சடனாக ஒரு New Entry வர இருக்காங்க கூடிய சீக்கிரமே. எஸ்சி தமிழோடைய நம்பர் ஒன் சீரியலாக இருந்துட்டு வர Anna serial, I mean number one number two மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க. ஸோ டாப் பொசிஷனில் இருக்க அண்ணா சீரியலில் பேக் டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சுவாரஸ்யமான ட்ராக் தான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் ஏதோ ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் வர இருக்கு. நேற்றுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன், எஸ்ஐக்கு வந்து சொந்தமாக ஒரு மளிகை கடை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் அதுக்காக தான் ஒரு கிராண்டாக எல்லாரும் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து சிவ சிவபாலன் இருக்காங்களே, அவங்க கூட நேற்று வேட்டி சட்டையில் வந்து பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் கூட மளிகை கடை பெரிய லெவலில் அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க போல, அதுக்கு தான் எல்லாரும் போகிறாங்கன்னு நினச்சேன். பட் அந்த மாதிரி எதுவுமே ட்ராக் கிடையாது. சடனாக ஏதோ ஒரு மேரேஜ் ட்ராக் வருது. அதில் கல்யாணம் பொண்ணு அதோ இருக்காங்க இல்லையா, இவங்க தான் வந்து என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. ஸோ மேரேஜ் ஹாலில் வச்சு திருமண எபிசோட்ஸ் வந்து இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது யாருக்கு மேரேஜாக இருக்கும் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடியல. ஒருவேளை சவுந்தரபாண்டி வந்து சடனாக சிவபாலனுக்கு மேரேஜ் பிளான் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. Because நேற்றுக்கு எபிசோட் இன்னும் பார்க்கல, ஒருவேளை அதில் ஏதாவது க்ளூ இருக்கான்னு. பட் அப்கமிங்ல ஏதோ ஒரு ஹை வோல்டேஜ் மேரேஜ் சீக்வன்ஸ் வருதுன்னு மட்டும் தெரியும். பட் நம்ம அண்ணா ஃபேமிலியில் எல்லாருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம வீரா மட்டும்தான் இருக்காங்க. அவங்களும் இப்போ போலீஸ் அவர் அந்த கனவுல அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த சைட் பார்த்தோன்னா சிவபாலன் மட்டும்தான் இருக்காரு. ஸோ மேபி சிவபாலனுக்கா இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. அதர்வைஸ் ரத்னாவுடைய ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வெங்கடேஷ்க்கு ஏதாவது செகண்ட் மேரேஜ் மாதிரி பிளான் பண்றாங்களான்னு தெரியல. ஸோ எது ஸோ எதுனாலும் நம்ம அப்கமிங் எபிசோட்ல வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, யாருடைய மேரேஜ் சீக்வன்ஸ் சடனாக வர இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.